18+னா என்னங்க? இப்ப ஒரு ஆணும் பெண்ணுன்னு படைக்கப்பட்டது எதுக்கு?
செக்ஸ் தான் இப்ப வாழ்க்கையா?
அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
எதிர்க்க உட்காந்துட்டு போட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டேன். போட்டிருக்கேன். அவன் வந்து லுங்கியை தூக்கி ஜட்டியை போட்டிருக்கேன்.
அவன் தூக்கி காமிக்கிறான், நான் போட போறேன்னு சொன்னா அது யாரோட தப்பு? அப்ப நான் அந்த இடத்துல எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனா ஆஃப் கேமரால நல்லா குத்துவான்.
மேல என்ன ஓப்பனா பேசுறது?
இப்ப நானே சொல்றேன், என்ன கேட்பான் எனக்கு மாவுலன்னு கேட்டிருப்பான்.
உங்களுக்குன்னு பர்சனல் லைஃபே கிடையாது. உங்களை யாரும் இதுவரை லவ் பண்ணதும் இல்லையா?
நான் லவ் பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு அப்ப லவ் பண்றீங்களா? ரேப் பண்ணிட்டாருன்னு ஒரு கமெண்ட் இருக்கு, அதெல்லாம் உண்மையா?
ஆமா, நான் காமிச்சேனா, என் வயிறை காமிச்சேனா? பொண்ணு பொண்ணு ரேப் பண்ணிக்கிறோமா?
காரணம் பொண்ணு பொண்ணு பண்றதா லெசிபியன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே, புரியல எந்த விஷயம்?
அந்த விஷயம், அந்த மேட்ரு எப்படி உங்களுக்கு தெரியும்? இப்ப நான் ஒண்ணு கேட்டேன்ல, ஏன் நீங்க அடிச்சீங்களா அப்படின்னு நான் கேட்டேன்.
அடிக்காத யார் இருக்கா?
அப்புறம் என்ன பெரிய இதுக்கு பேசுறீங்க? எல்லாம்
இப்ப நான் எடுத்தோடனே போய் அடிச்சிட மாட்டேன்ல. vj kuttyma இந்த மாதிரி தூண்டுனாதான் எனக்கு மூடு ஏறும், மூடு ஏறினா
பேசுறேன். நான் அசிங்கமா நிறைய பேசியிருக்கேன். அது
அசிங்கமா நிறைய பேசுறேன், ரொம்ப நிறைய பேசுறேன். நாளைக்கு உங்களுக்கு யார்
எல்லாம் தெரிஞ்சிருந்தா வா, அது இல்லைன்னா வராது. நீ ஏன் வந்து இப்படி பேசிட்டாங்கன்னா நம்ம இப்படி பேசிடலாம். சரி, நான் எவனையா கத்தி எடுத்து குத்துறேன், நீ போய் குத்திருவியா?
அந்த அளவுக்கு உங்களை ஒரு பான் படத்துல நடிக்கக்கூடிய ஹீரோயின் லெவலுக்கு வச்சிருக்கானுங்க. அப்ப அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு?
நீ வையி, நீ வையி, நீ வச்சா இப்ப எனக்கு எத்தனையோ பேர் வந்து இன்ஸ்டால அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்காங்க, உடம்பு ஃபுல்லா காட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணா அதெல்லாம் உங்களுக்கு கையடிக்க தோணல.
எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்க?
vj kuttyma வந்து ஊனு ஏதாவது பேசிட்டு இருக்கானா? இல்ல இல்ல,
ஊன்னு பேசு. நீங்க பேசுறதே ஒரு மார்க்கமா தானே இருக்குது.
சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க சிரிக்கிறாங்க, எல்லாரும் கையடிக்கலல்ல.
சிரிக்கணும்னு நினைச்சா காமெடி பண்ணுங்க. விஜய் குட்டிமாக்கு லவ் இருக்கா?
இந்த ஆரம்பத்துல சொல்லிட்டு நீ இருக்குன்னு.
யார் அந்த
அவரை வந்து அவரு
எங்க இருந்து துவங்குச்சு இந்த காதல்?
பப்ல இருந்து.
பப்ல இருந்தா? பிட்டு படம் பார்த்துருக்கீங்களா? ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பாத்தீங்கன்னா, பிரபல யூடியூபர், பரபரப்பா பேசப்பட்ட ஒரு யூடியூபர் தான் நம்ம கூட இருக்காங்க. ஆமாங்க, vj kuttyma தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், வணக்கம். நீங்க எப்படி இருக்கீங்க?
சொல்லு. நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க ஃபர்ஸ்ட் vj kuttyma எங்க இருந்து சென்னைக்கு வந்தீங்க, அதை சொல்லுங்க உங்களுடைய வரலாறு.
நான் சென்னைக்கு வர்றதுக்கு முன்னாடி பாண்டியில தான் இருந்தேன். என் பாட்டி தாத்தா எல்லாரும் இருந்தாங்க. ஸோ அதனால அங்கேயே இருந்துட்டு இருந்தேன். என்னதான் வந்து பிறந்த இடம் வேறையா இருந்தாலும் நான் இங்கே தான் வளர்ந்தேன் ஃபுல்லாகவே. அதனால நிறைய பேர் வந்து கேட்பாங்க, ஏன்னா தமிழ் நல்லா பேசுகிறேன், என்ன உருட்டுறியா அப்படின்லாம் கேட்பாங்க. நான் இங்கே தான் வளர்ந்தேன். சரி, சும்மா கோவிட் டைமில் சும்மா ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு வீரா டாக்ஸ்னு ஒரு சேனலில் வந்து ஆரம்பித்து அப்படி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே கொஞ்சம் நிறையவே அண்டர்ஸ்டாண்ட் இல்லாமல் இருந்ததுனால சரி ஓகே வேற எங்கேயாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டேன். இப்படி தான் வந்தேன். ரொம்ப நான் டீப்பாலாம் நான் வந்து பண்ணணும், இதில் இறங்கணும் அப்படின்லாம் வரல.
இல்ல, நான் என்ன கேட்குறேன்னா, vj kuttyma வந்து இந்த மாதிரி ஃபெமிலியரான ஒரு ஃபீல்டில் தான் வரணும்னு நினைச்சீங்களா, இல்லை வேற எதனா ஃபீல்டு?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு டைம் பாஸுக்கு தான் அப்படி பண்ணுது.
டைம் பாஸ்க்காக ஆரம்பிச்ச ஒரு விஷயம் தான். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க ஆக்சுவலா?
பயோகெமிஸ்ட்ரி.
பயோகெமிஸ்ட்ரி. ஆக்சுவலா சும்மா டைம் பாஸாக ஆரம்பிச்சிங்க, அதே ஒரு பிக்கப் ஆகி அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆமாம், சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டு இருந்தது. அப்புறம் அது ஓரளவு பிக்கப் ஆகிட்டு சரி ஓகே இதுவே பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ ரொம்ப கேவலமாக தான் இருக்கு.
ஏன் இப்படி சொல்லிட்டீங்க?
அப்படி இல்லை, ஏன்னா இப்போ ஒரு சிலர்கிட்ட வந்து நல்ல கமெண்ட்ஸ் கிடைக்குது, ஒரு சிலர் வந்து கேவலமான ஒரு பார்வைகள்லாம் பார்க்குறாங்க. அது நமக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆகும்ல. ஏன்னா நம்ம எப்படி நமக்கு தெரியும், நீ எதுக்கு என்ன கேவலமாக பார்க்குற, நீ என்ன கேவலமாக பார்க்குற அளவுக்கு நீ அந்த அளவுக்கு ஒன்றும் யோக்கியன்லாம் கிடையாதுல்ல. நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் சாப்பிட்றேன். நம்ம இன்னைக்கு இருக்கிறோம், நாளைக்கு நான் இருப்பேனானே தெரியாது. ஏன்னா என்னோட உடம்பு கண்டிஷன் அப்படி. நான் ஏதோ பண்ணிட்டு போறேன், பிடிச்சா பாரு, பிடிக்கலன்னா ஸ்பைட் பண்ணிட்டு போகலாம்ல. நீ யாரு என்னை வந்து அதெல்லாம் பேசுறதுக்கு? அது மாதிரி நிறைய ரோட்ல சடனாக நடந்திருக்கு. இப்போ கூட ஒரு நேத்திக்கு நைட்டு கூட நடந்தது. ஏன் ரோட்ல போனோன்னா அப்படி பார்ப்பாங்க, ஏ அவடா அப்படிம்பாங்க. ஆனால் அவடான்னா எனக்கு புரியல. நான் உங்க வீட்டுல இருந்து மாடு மேய்ச்சனா இல்லை பாத்திரம் ஏதோ ஒன்று எனக்கு பிடிச்சதை நான் பண்றேன், நீ எதுக்கு என்ன அவடான்னு கேட்கணும்? நான் அடிச்சுட்டு தான் வருவேன், நான் சும்மாலாம் வந்ததெல்லாம் இல்லை.
ஒரு ரக்கடான கேர்ள்.
ஆமா கண்டிப்பா.
இல்ல அப்படி அவடா இவடான்றதோட ஒரு விஜேனா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல ஒரு தனி மரியாதை, அவர் போறாரு அவங்க போறாங்க அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு யூடியூப் வந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சன்ற பேர்ல ரொம்ப இருக்கிற எல்லாருடைய மரியாதையும் குறைச்சி விட்டுடுச்சு. இப்போ நீங்களும் ஒரு நல்ல ஒரு யூடியூபரா ஆகணுன்ற ஒரு ஆசையில தான் நீங்க இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க. ஆனா இன்னைக்கு உங்களை பத்தி பேசக்கூடிய விஷயங்கள் உங்க காதுக்கு வருதுன்னு தெரியுது எனக்கு, நீங்க பேசுறதுல இருந்தே தெரியுது.
எனக்கே தெரியும்.
இது எப்படி உங்களால ஏத்துக்க முடியுது? Because வந்து ஒரு பையனால இதை சமாளிச்சிக்க முடியும். நீங்க ஒரு பொண்ணு, நாளைக்கு உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு அவங்க எப்படி உங்ககிட்ட அணுகுவாங்க?
பொண்ணுன்னா எனக்கு புரியல.
இல்ல நீங்க இப்போ ஒரு பொண்ணுங்க, நாளைக்கே உங்களுக்கு சரி பொண்ணுனே பார்க்கல, நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஃபியூச்சர் அமையணும்னு நினைக்கிறோம்.
நீங்க ஏங்க பொண்ணுன்னு பாக்குறீங்க? ஆ. ம்.
நாளைக்கு உங்களுக்கு யார்
எல்லாம் தெரிஞ்சிருந்தா வா, இல்லைன்னா வராது.
ம்
அப்படிதான் என்னோட கேரக்டர். இப்போ என்ன ஒருத்தன் லவ் பண்றா, கல்யாணம் பண்ணிக்கிறான்னா நான் இப்படிதான், பிடிச்சா வா, பிடிக்கலையா போ அப்படின்னு நான் விட்டுருவேன். அதுக்காக என் வாழ்க்கை இன்னொருத்தருக்காக, சரி என்னோட வாழ்க்கை உங்களால வாழ முடியுமா?
இல்ல முடியாதுதான், உண்மைதான்.
முடியாது. உங்க வாழ்க்கை என்னால வாழ முடியாது. அவனோட வாழ்க்கையை அவன் தான் வாழணும்.
லைஃப் பார்ட்னர் கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் இப்படிதான் இருப்பேன், யாருக்காகவும் என்ன மாத்திக்க மாட்டேன்ற ஒரு எண்ணத்தோட தான் நீங்க இருக்கீங்க.
வேண்டாம். ஆமா ஆமா, என்னோட பேரண்ட்ஸ்க்கே இதை பத்தி எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஏன்னா அவளுக்கு பிடிச்சதை அவ பண்றா, அவ்வளவுதான். இதெல்லாம் தெரிஞ்சு நீ வரியா வா, இல்ல வேணான்னு பாதியிலே போறியா போ.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது எப்படி நீங்க இந்த சேனலுக்காக கண்டென்ட்டுக்காக அந்த மாதிரி ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் மாதிரி யூஸ் பண்றீங்களா, இல்ல நீங்களே தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? அதுக்கு மீனிங்லாம் தெரிஞ்சுதான்?
இல்ல எனக்கு ஸ்டார்டிங் வந்து நான் என்ன பேசுறேன், நான் அசிங்கமா நிறைய பேசியிருக்கேன்.
அசிங்கமா நிறைய பேசுற, ரொம்ப நிறைய பேசியிருக்கீங்க.
அதுதான் நான் சொல்றேன், நான் நிறையவே பேசியிருக்கேன். ஆனா எனக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு எனக்கு தெரியாம பேசினேன் ஒரு காலத்துல.
என்னங்க சொல்றீங்க? சென்னையில வளரல, பட் ஆனா பாண்டிச்சேரியில தான் வளர்ந்துருக்கீங்க.
ஏங்க சென்னை சரி ஓத்தானா என்னங்க அம்மா, அது நம்ம ஸ்டைலா ஓத்தா அப்படின்னு கேக்குறேன். இதுல என்னங்க இருக்கு? அது தப்பு கிடையாது.
நல்லா இருக்கே, நீங்க சொல்ற வார்த்தை தப்பு இல்ல, ப்ரொனன்சியேஷன் தான் வேறன்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது வந்து எனக்கு பழகிருச்சு.
ஓ
இங்க வந்து ஏன்னா நான் நிறைய சுத்தி, இப்போ சும்மா நீங்க ஒரு காஃபி ஷாப் போங்க, எங்க அத்தா பீடி குடுறான்றான், சிகரெட் குடுறான்றான். அப்போ நம்ம காதுல வாங்கும்போது அது தப்பு இல்லை போல நார்மலா பேசிக்கிறாங்க. அப்படிதான் நான் ஃபர்ஸ்ட் பழகுனது அதெல்லாம்.
சரி, ஓகே. அந்த வார்த்தைகளை அதிகம் மேலே நிறைய பேசுறீங்களா, அதெல்லாம் எப்படி?
ஆமா, அப்ப நான் எல்லாம்
அதான் அந்த பசங்க கிட்ட பேசும்போதுலாம் ரொம்ப ஓவரா இருக்கு அந்த வேர்ட்ஸ் எல்லாம்.
பசங்கன்னா என்னங்க, நம்ம கூட பிறந்த அண்ணன் தம்பியா பார்த்து பழகுனா யாருமே தெரியாது.
ம். இல்ல இப்போ உங்க தம்பியே இருக்கிறாரு, உங்க தம்பி கிட்ட போயிட்டு அந்த ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க ஒருத்தர்கிட்ட, ஆக்சுவலா ஓட்டேரி சிவான்னு நினைக்கிறேன்.
என்ன கேட்டிருந்தேன்னு தெரியலையே.
எதிர்க்க உட்காந்துட்டு இருந்தார், போட்டு வந்திருக்கியா அப்படின்னு கேட்டேன். போட்டிருக்கேன்னு அவன் வந்து லுங்கியை தூக்கி ஜட்டியை போட்டிருக்கேன்னு காட்டினான்.
நான் வந்து நார்மலாக இப்போது ஸ்டஃப்பு சிகரெட்டு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டேன். அவன் தூக்கி காமிக்கிறான், நான் போட போறேன்னு சொன்னா அது யாரோட தப்பு? அப்போ நீ ஒன்று பேசும்போது அடுத்த கான்வர்சேஷன் நான் எடுப்பேனா எடுக்க மாட்டேனா?
இது அவன் பேசுறன்றதுக்காக நீங்க பேசுறேன்னு சொல்றீங்க. இதை ஏன் நீங்க அந்த இடத்துல கண்டிக்கல? இது எல்லாம் கண்டென்ட்டுக்காக பண்ணீங்களா இல்ல உண்மையாவே அந்த மாதிரி தான் நடந்ததா?
இல்லை, அது வந்து எதையுமே இதெல்லாம் சொல்லி வச்சு பண்ணது கிடையாது. அந்த இடத்துல அவன் பேசுவான், நான் அந்த இடத்துல எதுவுமே பண்ண மாட்டேன். ஆனால் ஆஃப் கேமரால நல்லா குத்துவான், நல்லா குத்து குத்துன்னு மூஞ்சில குத்தி அவனுக்கு வாயெல்லாம் உடச்சி விட்டுருக்கேன்.
ம்.
இப்போ அவன் என்னோட ஷூட்டே வரமாட்டான் எங்கே கூப்பிட்டாலும். அந்த அளவுக்கு. ஏன்னா நம்ம கேமரா முன்னாடி பண்ண முடியாது, பேசிட்டாங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கட் பண்ணுங்கன்னா பண்ணிடுவீங்களா?
ம்.
இருக்குல்ல. ஒரு சிலர் கட் பண்ணுவாங்க, இந்த வீடியோ வேண்டாம் கட் பண்ணிடுங்கன்னா பண்ணுவாங்க. எல்லாரும் அப்படி பண்ணுவாங்க நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா நமக்கு பேமெண்ட் கொடுத்து நடிக்கிற மாதிரி தானே இப்போ அவங்க கூப்பிட்டுருக்காங்க. அங்கே போயிட்டு நீ இதெல்லாம் போடாத அப்படின்னு சொன்னால் நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதெல்லாம்
இல்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சொசைட்டியை வந்து நீங்க ஒரு தவறான ஒரு பாதையை நோக்கி வழி நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு கருத்து கணிப்பு நிலவிட்டு இருக்கு. vj kuttyma உங்களை திட்டுறது மட்டும் இல்லாம உங்க குடும்பத்தை, உங்க அம்மா அப்பாவை, இவங்களெல்லாம் பெத்ததே வேஸ்ட், அதுக்கும் மேல ஹைலைட்டா போய் ஒரு வார்த்தை ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சொல்லாமா இல்லையான்னு எனக்கு தெரியல.
என்ன கேட்டாங்க?
நீங்க அந்த அளவுக்கு ஒரு மெசேஜஸ்லாம் உங்க கமெண்ட்ஸ்ல இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் என்ன கேட்டாங்க நீங்கள் ஓப்பனாக கேட்கலாம், எனக்கு பிரச்சனை இல்லை.
இல்ல ஓப்பனா கேட்கலாம்ல, எங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குல்ல. நாங்க இன்னும் அந்த
அப்படி கிடையாதுங்க, ஓப்பனாக பேசினாதான் என் பக்கம் என்ன இருக்குன்னு நான் சொல்ல முடியும்.
இல்ல ஓப்பனா பேசினா அவங்க ஓப்பனா தான் பேசியிருக்காங்க, இதுக்கு மேல என்ன ஓப்பனா பேசுறது?
இப்போ நானே சொல்கிறேன், என்ன கேட்பானுங்க அவளேன்னு கேட்டிருப்பான், இல்லை அசிங்கமாக ஏதாவது கேட்டிருப்பான். நீ யார் என்னை கேட்கறதுக்கு? நீ வந்து நீ எனக்கு அண்ணனா தம்பியா? நீ யார் என்னை வந்து கேட்கறதுக்கு?
ம்.
எனக்கு தெரியும் நான் எப்படி இருக்கேன்னு. உன் வேலை என்ன, மூடிக்கிட்டு கிளம்பி போயிட்டே இரு. பிடிச்சா பாரு, பிடிக்கலைன்னா போயிட்டே இரு. உங்களுக்குன்னு சுய புத்தி இருக்குல்ல, அப்போ நீங்கள் அது வழி போங்கங்க.
கண்டிப்பா.
யார் என்டர்டைன்மெண்ட்காக பார்க்குறேன்னா என்டர்டைன்மெண்ட் அவ்வளோதான். நீ ஏன் வந்து இப்படி பேசிட்டாலும் நம்ம இப்படி பேசலாம், சரி நான் எவனையா கத்தி எடுத்து குத்துறேன், நீ போய் குத்திருவியா?
ம். நீங்க சொன்னீங்களே, யாரும் உங்க வீடியோ வந்து வேணும்னே போய் பாக்குறவங்களோட இப்படி ஸ்வைப் பண்ணி போயிட்டு இருக்கும்போது வரக்கூடிய வீடியோ நீங்க பாக்குறவங்க தான் அதிகம்.
இப்போ நான் சொல்கிறேன், நிறைய இடத்துல வந்து நான் கண்ணீர் விட்டு அழுதுருக்கேன், நிறைய இடத்துல நான் எமோஷனலாக பேசியிருக்கேன். ஏன் அது வந்து நீங்கள் ஸ்கொயட் பண்ணும்போது வரல?
காரணம், நீங்க வந்து நல்ல விஷயத்த ஒரு ஒயிட் செவுர்ல ஃபுல்லா கெட்ட விஷயத்த பண்ணிட்டு ஒரே ஒரு பிளாக் டாட்டை வச்சு நான் அது நல்லா பண்ணினேன், அந்த நல்லதை மட்டும் காட்டுங்கன்னா அது எப்படி காட்ட முடியும்?
நீ ஏன் பார்க்குறேன்னு தான் நான் உன்னை கேட்குறேன்.
நீங்க ஏன் போஸ்ட் பண்றீங்கன்னு தான் எங்களோட கேள்விங்க.
அது ஏன் வேலை? உனக்கு பார்க்கறது உனக்கு வேலையா?
உங்க வேலையை நீங்க பண்றீங்க. எங்க பார்க்கணுன்றதுக்காக தானே போஸ்ட் பண்றீங்க.
பார்க்கறது வேலையா?
அப்ப யாருமே பார்க்க கூடாது, நீங்க பிரைவேட்ல போட்டுக்கோங்களேன்.
நீ பார்க்காத, நீ பார்க்கணும் அப்படின்னு நான் சொல்லி போஸ்ட் பண்றேன்னா கிடையாது.
நீங்க போஸ்ட் பண்றதே பப்ளிக். நீங்க பிரைவேட்ல போட்டு உங்க குடும்பம், உங்க லவ்வர் ஃபேமிலி, உங்க ஃபேமிலி ரிலேட்டிவ்க்கு கொஞ்சம் சரௌண்டிங், உங்க ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங், அவங்க மட்டும் பார்க்கும்போது பிரைவேட்ல போட்டு பார்த்துக்கலாமே.
ம், நான் ஏன் போடணும்?
நீங்க எதுக்கு நீங்க பப்ளிக்ல போடுறீங்க? அதை தானே கேட்டேன்.
நான் அப்படிதான் போடுவேன் பாரு.
போட்டீங்கன்னா பார்க்க தானே செய்வாங்க. பாக்குறது தான் தவறுன்றதான் சொல்ல வரேன். நீங்க எதுக்கு இந்த மாதிரி 18+ பேசுறீங்க? உங்க வீட்டுல இருந்தீங்கன்னா கேட்டிருக்காங்களா? இல்ல உங்க தம்பியோ உங்க அப்பாவோ உங்க அம்மாவோ யாருன்னா என்ன கேட்டிருக்காங்களா, ஏன் இந்த மாதிரி 18+ பேசுற, காசு கொடுக்குறன்றதுக்காக எது வேணா பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்டது இல்லையா?
இல்லை, கேட்டதில்ல.
எதனால?
எதனாலன்னா ஃபர்ஸ்ட் என்னை தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க, நான் மீடியாக்குள்ள வந்துட்டேன்.
அதுதான் முக்கியமா நீங்க சொல்ல வேண்டிய விஷயம். தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்க, அதனால கேக்குறது இல்ல.
அப்படி கிடையாது. ஏன்னா நான் வந்து என் வீட்டில் மீடியாக்குள்ளே போகிறதுக்கு அலோட் கிடையாது. நானாக வீட்டை விட்டு ஓடி வந்தேன். எனக்கு மீடியா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால நான் ஃபேம் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் வரைக்கும் என்னை நீ சாப்பிட்டியா தூங்குனியான்னு கேட்க கூட ஆள் இல்லாமல் ஒரு அனாதையா மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அடுத்து நான் என்ன பண்ணேன், நீங்கள் ஏங்க நீங்கள் ஒரு கொலை பண்ணுறீங்க, அதில் உங்களுக்கு 1 லட்சம் பணம் வருது, உன்கிட்ட பணம் இருக்கிறத பார்ப்பானா இல்லை நீங்கள் வந்து கொலை பண்ணிட்டேன்னு பார்ப்பாங்களா?
இல்ல 1 லட்சம் இருக்கு கொலை பண்ணிட்டேன், ஒரு தவறு தவறு தானே.
தவறு தாங்க.
அதையா நீங்க எல்லாம் ஏத்துக்க மாட்டீங்க? உங்களை மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர் ஏன் ஏத்துக்க மாட்டீங்க?
இப்போ நான்
நீங்க வந்து நல்ல விஷயத்தை காட்டி நல்ல விஷயத்தை பேசி ஃபெமிலியரா ஆகலாம், பாப்புலர் ஆகலாம். அதெல்லாம் விட்டுட்டு நீங்க எப்பவுமே ஒரு தவறான விஷயத்தையே பேசி 18+ பத்தியே பேசி ஒரு ஆண் கிட்ட போயிட்டு
சரி, இப்போ நல்ல விஷயங்கள் பண்றவங்கள்ட்ட யாருமே 18+ பேசலையா? எந்த சேனல்ஸ்லையும் நீங்கள் 18+ பார்க்கலையா?
நல்ல விஷயங்க பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. 18+ பேசுறவங்க எல்லாருமே உங்களை மாதிரி இருக்கக்கூடிய யூடியூபர்கள் மட்டும்தான்.
நான் அப்படிதான் பேசுவேன், நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அப்படிதான் பேசுவேன்.
ஓ, 18+ பேசுறதுக்காக தான் வந்திருக்கீங்க.
18+னா என்னங்க? இப்போ ஒரு ஆணும் பெண்ணுன்னு படைக்கப்பட்டது எதுக்கு?
ஆண் பெண் படைக்கப்பட்டது எதற்குன்னா ஒரு நார்மலான ஒரு விஷயத்துக்காக கடவுள் படைச்சாருன்னு வச்சுக்கலாம்.
என்ன நார்மலான விஷயம் சொல்லுங்க?
வேற எது 18+க்காக தான் படைச்சாருன்னு சொல்ல வரீங்களா?
அப்படி கிடையாது, அதுதான் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க.
செக்ஸ் தான் அப்ப வாழ்க்கையா?
இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து
இல்ல இல்ல, நான் கேட்கறேன், செக்ஸ் தான் வாழ்க்கையா?
நீங்க கேட்கறது கரெக்டுங்க. ஆனா இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல அதுதான் பண்றாங்க.
ம் ம்
அதனாலதான் இதை விரும்பி பாக்குறான். சரி நான் கேட்கறேன், இந்த பொண்ணு 18+ பேசுது, ஏன் வியூஸ் போகுது?
எங்க அதுதான் நான் சொன்னேனே, உங்களை மாதிரி முன்னோடிகள் 2 பேரு. இப்ப நீங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபெமிலியரா ஆயிட்டு 18+ பேசுறீங்க. இதை பாக்குறதுக்குனே நீங்க ஒரு யூடியூப் சேனல்ல கூட இல்ல ஒரு இதே இன்னொரு யூடியூப் சேனல்ல சொல்லியிருப்பீங்க, என் போட்டோ வச்சே மாஸ்டர்பேஷன் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சேனல்ல நான் பார்த்தேன்.
இதை ப்ரோ நீங்க
நேத்தோ முந்தா நேத்தோ அதை பார்த்தேன் நான் அந்த வீடியோவை. அந்த அளவுக்கு உங்களை ஒரு ஃபான் படத்துல நடிக்கக்கூடிய ஹீரோயின் லெவலுக்கு வச்சிருக்கானுங்க. அப்ப அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு, எந்த கண்ணோட்டத்துல பாக்குறாங்க?
நீ வையி, நீ வையி, நீ வச்சா இப்ப எனக்கு நம்ம எதுவும் மயிர் எதுவும் கொட்ட போதா, போடா மயிர் அப்படின்ட்டு போயிடுவேன் நான்லாம்.
இல்ல நீங்க எல்லாத்தையுமே பாசிட்டிவா எடுத்துக்கிறீங்க, பட் இதனால பாதிக்கப்படுறது நீங்க தான். அதை ஏன் உணர மாட்டீங்க?
ஏங்க நான் ஏன் எல்லாமே பாசிட்டிவா எடுத்துக்கிறேன்? எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன்.
உங்களுக்குன்னு பர்சனல் லைஃபே கிடையாது. உங்களை யாரும் இதுவரை லவ் பண்ணதோ இல்லையா?
நான் லவ் பண்ணலன்னு நான் சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு ஒரு அப்ப லவ் பண்றீங்களா இப்போ?
ஆமா,
உங்க லவ்வர் இதை பத்திலாம் எதுவுமே கேட்டதே கிடையாதா? இந்த மாதிரி பல ஆண்கள் கிட்ட போயிட்டு
கேட்பாங்க கேட்பாங்க, சண்டை வந்திருக்கு, நிறைய டைம் பிரேக்கப் பண்ணியிருக்கோம், எல்லாமே நடந்திருக்கு. அதுக்காக என்ன பண்ண முடியும்?
இல்ல என்ன நடந்தாலும் நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, யார் வந்தாலும் யார் போனாலும் நான் இப்படிதான் இருப்பேன்.
எதனால vj kuttyma ஒரு நல்ல ஒரு பேரை கிரியேட் பண்ணிருக்கீங்க, அதை எதுக்கு 18+ மூலியமா தான் உங்க பேரை நீங்க வளர்க்கணுமா? வேற எந்த ஒரு தாட் மூலியமா வளர்க்கணும்?
நான் 18+ மட்டும் பேசலையே.
நீங்க 18+ மட்டும் தான் பேசுறீங்க.
அப்ப நீங்க வந்து வீடியோஸே பார்த்துட்டு வரலன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு வந்து தான் பேசணும்.
நீங்க பேசின நீங்க சமீபத்துல நீங்க எடுத்த நேர்காணல்கள் அது கண்டென்ட்டுக்காக இருக்குதா என்ன தெரியல. நீங்க பார்த்த எல்லா விஷயத்துலயும் அதான். நீ உங்களுக்கு ஏதோ பிரெக்னென்ட் ஆன மாதிரியும் ஓட்டேரி சிவா உங்களை ரேப் பண்ணிட்டாருன்னு ஒரு கமெண்ட் இருக்கு, அதெல்லாம் உண்மையா?
ஆமா, நான் காமிச்சேனா, என் வயிறை காமிச்சேனா, என் துணின்னு எல்லாருக்குமே தெரியுங்க.
நீங்க வயிறுல ஏதோ வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு, அது காட்டுனீங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா அவன் பண்ற அட்டூழியங்கள் வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு. பாக்குறவங்களுக்கே ச்சே என்னடா இது அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அப்படி என்ன பெரிய பிரச்சனை உங்களுக்கு இருக்கு? என்ன உடம்பு சரியில்லை உங்களுக்கு?
இப்போ நான் எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு ஒரு 10 பேர் கமெண்ட்ல வந்து கேட்பான், அப்படியே செத்து தொலைடி அப்படின்னுவான். அது எனக்கு தேவையா? எனக்கு என்ன, அது வந்து பர்சனல், என்னோட உடம்புல இருக்கு. எனக்கு இதுக்கு பின்னாடி நிறைய நான் கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்கேன். நீ பேசுறதெல்லாம் எனக்கு ஒரு மயிரும் கிடையாதுடா அப்படின்றதுனால தான் நான் இதெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கேன். அவன் பேசுனதெல்லாம் நான் காதுல எடுத்துட்டு இருந்தா நான் உட்காந்து டெய்லி அழுதுட்டு தான் இருக்கணும். வெளியவே போக முடியாது என்னாலலாம்.
என்னைக்குன்னா பர்சனலா நீங்க தனியா இருக்கும்போது எதை பத்தினா ஃபீல் பண்ணி அழுதுருக்கீங்களா?
நிறைய நிறைய என்னைக்குனா இல்லை, டெய்லி நான் தனியாக இருக்கிறப்ப நான் ரூம்ல தனியாக தான் இருப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் நினச்சி காரணமே இருக்கா நல்லா சிரிச்சிட்டு இருப்பேன், அப்படி போய் அழுவேன்.
என்ன காரணம் அதுக்கு? காரணமே இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏதோ காரணம் இருக்கிறதுனால தான் அழுது.
காரணம் இருக்கு.
என்ன காரணம் அது?
என்ன காரணம்னா எப்படி நான் அதை சொல்றது, எனக்கு வந்து நிறைய குழந்தைங்களை வளர்க்கணுன்றது ரொம்பவே ஆசை. ஒரு கட்டத்தில் நான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போ இடையில கொஞ்சம் ஃபினான்ஷியலாக டவுன் ஆனதுனால அவங்களுக்கு என்னால் ஹெல்ப் பண்ண முடியல. அதனால கொஞ்சம் அடிக்கடி நினச்சி அழுதுட்டு இருப்பேன், எதுவுமே பண்ண முடியலையே அப்படின்னு. வேற எதுவும் இல்லை.
kuttyma லைஃப்ல ரொம்ப சந்தோஷமா இருந்த தருணம்னா எது?
நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன்.
இல்ல ரொம்ப அந்த ஒரு எவர் கிரீன் அந்த ஒரு விஷயத்த மட்டும் எப்பவுமே லைஃப்ல மறக்க முடியாது.
என் லைஃப்ல அப்படி நான் வந்து என்னையே மறந்து சந்தோஷப்பட்ட அளவுக்குலாம் எதுவுமே கிடையாது.
இதுவரை எதுவுமே நடந்தது இல்லை.
எதுவுமே நடந்தது கிடையாது.
இந்த மாதிரி மோட்டிவேஷன் தான் ரேப் நடக்கிறதுக்கு காரணம்.
ஏன் ரேப் யார் பொண்ணு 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 ரேப் பண்ணிக்கிறோமா?
பொண்ணு பொண்ணு பண்றதா லெசிபியன் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களே. ஒரு காலகட்டத்துல லெசிபியன்னா யாருன்னு தெரியாது.
சரிங்க, அது ரேப்புன்னு லெஸ்பியனுங்கிறது வேறங்க.
ஏய், லெசிபியன்னா என்னதுங்க நீங்க சொல்லுங்களேன்.
பொண்ணு பொண்ணு
பொண்ணு பொண்ணு பண்றோமா அப்படின்னு கேட்டீங்களே. ரேப்ன்றது ஒரு பொண்ணு ஒரு இன்னொரு காலேஜ் படிக்கிற பொண்ணை அத்துமீறி அந்த காலேஜ்ல பலவந்தமா அந்த பொண்ணு கிட்ட பாலியல் வன்கொடுமை பண்ணிருக்காங்க.
சரி, இப்ப நீங்க வந்து இருங்க, உணர்ச்சி வசத்துல பேசுறீங்க.
இதுவும் ஒரு கேஸ் ஆயிருக்கு. இல்ல உணர்ச்சி வசம்லாம் எதுவுமே கிடையாது.
இருங்க இருங்க, அதை வந்து ரேப்புன்னு சொல்ல முடியுமா?
அது ரேப்புங்க அது.
அது பெண்கள் சொல்ல சொல்லுங்க. இப்ப நானும் அவங்களும் லெஸ்பியனா இருக்கோம், நான் என்னை வந்து அவர் ரேப் பண்ணிட்டா நான் சொல்ல முடியுமா?
எங்க இது மாதிரி கேஸ் ஆயிருக்கு, அது சட்டப்பூர்வமா வந்து அவங்களை தண்டிக்கப்பட்டு போக்சோ வழக்கு தொடரப்பட்டது.
ஏங்க நான் என்ன கேட்குறேன்னு புரியுதா? இப்ப நான் என்ன கேட்குறேன்னு உங்களுக்கு புரியுதா?
ம்
இதுவே அந்த பையன் வந்து என்னை வந்து என் விருப்பம் இல்லாம பண்ணா அதுக்கு என்ன பேரு?
ம் ரேப்பு.
இதே ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு பண்ணா அதுக்கு ரேப்புன்னு ஏன் சொல்ல மாட்டீங்க?
நீங்க இப்ப என்ன சொன்னீங்க? ஒரு வார்த்தை நடுவுல ஒரு வார்த்தையை சேர்த்துக்கல, விருப்பம் இல்லாம. இதே பொண்ணு இந்த பொண்ணு அந்த பொண்ணை விருப்பம் இல்லாம அந்த பொண்ணை பண்ணா அதுவும் ரேப். எல்லாம் அடிச்சுன்னு தான் இருக்கான்.
சரில நீங்க அடிச்சீங்களா?
நீங்க உங்களுக்கு தெரியுமா? நான் என்ன கேட்கிறேன், இதுவே இப்போ நீங்க இப்போ என்ன கேட்ட கேள்வியே தவறான ஒரு விஷயம் தான்.
சிரிக்கிறவனும் இருக்கான்.
இந்த மாதிரி ஒரு ஆணை வந்து சங்கூஜப்படுற அளவுக்கு ஒரு கேள்வி வந்து கேக்குறீங்களே, இதுக்கான பதில் நான் எப்படி சொல்ல முடியும்?
நான் தவறெல்லாம் கேட்கலையே. ஏங்க ரொம்ப நேரமா நான் சொல்லிட்டு இருக்கேன்.
இது ஆமா நான் அடிச்சேன்னு சொன்னா நீங்க எங்க போய் வச்சுக்க ஒரு மூஞ்ச?
அப்ப இவ்வளவு நான் எங்க வச்சுக்க முடியும்? என்கிட்ட அப்புறம் ஏதாவது நான் சொன்னா நீங்க என்ன கேட்டீங்க
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, நீங்க அடிச்சீங்களான்னு கேட்டீங்க. நான் அடிச்சேன்னு சொன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க?
நல்ல விஷயம்னுவேன்.
நல்ல விஷயம் தானே. அப்ப நல்ல விஷயத்த நல்ல விஷயமா எடுத்துக்கணும்.
அப்ப நான் பண்றத நல்ல விஷயமா பார்த்து சிரிக்கணும்னு உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு கிடையாது.
அது நல்ல விஷயம் கிடையாது, தவறான விஷயம் தான் சொல்றேன். எனக்கு கிடையாது, நான்றது இந்த சமூகம், இந்த சமூகத்தை பொறுத்தவரையும் vj kuttyma பண்றது தவறு தான். அதை vj kuttyma ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்ப நான் வந்து நீங்க அடிச்சீங்களான்னு நான் கேட்டேன், அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அந்த விஷயம், அந்த மேட்ரு எப்படி உங்களுக்கு தெரியும்?
புரியல, எந்த விஷயம்?
இப்ப நான் ஒண்ணு கேட்டேன்ல, ஏன் நீங்க அடிச்சீங்களா அப்படின்னு நான் கேட்டேன், அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அடிக்காத யார் இருக்கா?
அப்புறம் என்ன பெரிய இதுக்கு பேசுறீங்க? எல்லாமே அடிக்கிறீங்க, எல்லாமே தெரியும்.
ஏங்க எல்லாம் அடிக்கிறவன் அடிச்சுன்னு தான் இருக்கான், புரியுதுங்களா? அடிக்காம எவனும் இருக்கிறது கிடையாது, எவனும் யோகியனும் கிடையாது, எவனும் நல்லவனும் கிடையாது அப்படின்னு சொல்ல ஆனா அந்த விஷயம் இப்ப நான் எடுத்தோடனே போய் அடிச்சிட மாட்டேன்ல.
அப்ப நான் ஏன் யோகியா இருக்கணும்னு நீங்க கேக்குறீங்க.
vj kuttyma இந்த மாதிரி தூண்டுனாதான் எனக்கு மூடு ஏறும், மூடு ஏறினா தான் நான் போய் அடிக்க போறேன். அதை ஏன் ஏற்றி விடுறீங்கன்றதா என்னோட கேள்வி.
மூடி ஏறுற மாதிரி இங்க எல்லா படங்கள் எடுப்பீங்க, குரோம்ல எல்லாமே வைப்பீங்க. மூடி ஏறுற மாதிரி எத்தனையோ நான் பேசுறேங்க, எத்தனையோ பேர் வந்து இன்ஸ்டால அவுத்து போட்டு ஆடிட்டு இருக்காங்க, உடம்பு ஃபுல்லா காட்டிருக்காங்க, எல்லாம் பண்ணா அதெல்லாம் உங்களுக்கு கையடிக்க தோணல.
நாங்க யாருமே அந்த மாதிரி குரோம பார்க்க சரி பேசுங்க.
vj kuttyma வந்து ஊனு ஏதாவது பேசிட்டு இருக்கேனா? இல்ல இல்ல,
ஆ ஊன்னு பேசு. நீங்க பேசுறதே ஒரு மார்க்கமா தான் இருக்குது.
சிரிக்கணும்னு நினைக்கிறவங்க சிரிக்கிறாங்க, எல்லாரும் கையடிக்கலல்ல.
சிரிக்கணும்னு நினைச்சா காமெடி பண்ணுங்க.
எனக்கு என்ன பிடிக்குமோ அதான் பண்ண முடியும்.
18+ பண்ணுமா என்ன? சிரிக்கணும்னா சிரிக்கணும்னா 18+ பண்ண தேவையில்லைங்க.
ஆமா ஆமா,
விஜய் குட்டிமாக்கு லவ் இருக்கா?
இதான் ஆரம்பத்துல சொல்லிட்டு நீ இருக்குன்னு.
யார் அந்த காதலர்?
நான் எல்லாரையும் லவ் பண்ணுவேன்.
எல்லாரும் லவ் பண்ணுவீங்களா? இது என்னங்க புதுசா இருக்கு?
அப்படி கிடையாது, அன்பு. யாரையுமே எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல மாட்டேன், எல்லாத்தையுமே இது பண்ணுவேன்.
இல்ல அந்த அன்பு எனக்கு கூட தான் இருக்கும். I love my mom, I love my sister, அந்த லவ் எல்லாம் இருக்கட்டும்.
ம்.
உங்களுக்கு விஜய் குட்டிமாவின் அவர் யார்?
பார்ட்னரா அவரை வந்து அவர் இந்த ஃபீல்டே கிடையாது, அதனால நான் இதுக்குள்ள அவரை இழுத்துட்டு வர விரும்பல.
எங்க இருக்காரு?
இங்க சென்னையில தான் இருக்காங்க,
எங்க இருந்து துவங்குச்சு இந்த காதல்?
பப்ல இருந்து.
பப்ல இருந்தா? இது என்னங்க, எங்க கோவில்ல இருந்து துவங்க, பீச்ல இருந்து துவங்க, பார்க்ல இருந்து துவங்க, பப்புல இருந்து எப்படி போயிட்டு இருக்கு லவ்?
எங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்டா தொடங்கிருச்சு, அவ்வளோதான். நல்லா போயிட்டு இருக்கு.
எப்ப மேரேஜ்?
அதை பற்றிலாம் யோசிக்கவே இல்லை. அதை எப்போனா இருக்கும், எப்போனா கழட்டிட்டு போயிடும், அதனால நான் அதை பற்றி யோசிக்கல.
இல்ல அந்த மாதிரி இன்னைக்கு இருக்க சமூகம் ஏன் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு? அதை பத்தி நீங்க யோசிச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அதை நம்ம ஃபீல் பண்ணி என்ன பண்றது? அது தப்பு பண்றவங்கள ஃபீல் பண்ணணும்.
இல்ல தப்பு பண்ணவங்க ஃபீல் பண்ணணும். ஆனா பட் இதை பார்க்கும்பொழுது ரொம்பவே நமக்கே கஷ்டமா இருக்குல்ல. காலையில பசங்க தான் எப்படின்னா பொண்ணுங்களும் அதுக்கேற்றவர்கள். ஆணுக்கு சலித்த
பசங்க கிடையாது, பொண்ணுங்க தான் மெயின் இதுல. பொண்ணுங்க தான் வந்து பையன் 2 பேரை ஓட்டுறான்னா பொண்ணு 4 பேர்த்த ஓட்டுது. அதெல்லாம் கண் எதிரில் பாக்குறோம். நம்ம போயிட்டு நீ இதை பண்ணாதன்னு சொன்னா அவளுங்க நம்ம சொல்றதை ஏத்துப்பாளுங்களா? கிடையாது. நீ ஏன் பட்டு திருந்தி வா. இப்போ எங்கெங்க எந்த பொண்ணு வெர்ஜினா இருக்கு சொல்லுங்க?
அதாவது சென்னையில பொண்ணுனாலே பையனாலும் யாரும் மாப்பிள்ளையும் பார்க்க வர மாட்டாங்க.
நீ இப்போ வந்து ஊர்ல இருந்து, இப்போ வந்து சென்னை பொறுத்த வரைக்கும் முக்கால்வாசி பேர் வந்து ஊர்ல இருந்து வந்தவங்க, ஒர்க்குக்கு வந்தவங்க. நம்ம ஊர்ல ஒரு பையன்கிட்ட நம்ம தெரிஞ்ச பையன் நின்று பேசினா கூட ஐயோ யாராவது பாத்துருவாங்களோன்ற பயம் இருக்கும். இங்கே நம்மளை யாரு கேட்பா, நம்ம எத்தனை பேர் வேணா ஓட்டலாம் அப்படின்னு இருக்காங்க பொண்ணுங்க. ஏன்னா நானே கண் எதிரில் பார்த்துட்டு இருக்கேன்.
விட்டு படம் பார்த்துருக்கீங்களா?
கிடையாது.
கிடையவே கிடையாது.
நான் இப்போ நீங்க கேட்டீங்க, இல்லை நான் சொன்னேன் இந்த குரோம்லலாம் பார்க்குறாங்க அப்படி. அது வந்து எல்லாரும் சொல்லும் போது நான் இது வரைக்கும் ஒப்பீனியன் பண்ணியிருக்கேன்.
இல்ல விஜே குட்டிமானாலே ஒரு தப்பான பொண்ணா ஒரு போர்ட்ரேட் பண்றாங்க.
நான் என் ஃபோன் கூட நான் தரேன்.
கடைசியில உங்களை பார்த்தா இவ்வளோ நல்ல பொண்ணு மாதிரி ஃபுல்லா.
நான் சீரியஸாக நான் வந்து வீட்டில் இருக்கேன்னா வீடு க்ளீன் பண்ணுவேன், சமைப்பேன். எனக்கு சமைக்கிறது ரொம்ப பிடிக்கும். சமைப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போவேன், இவ்வளோ தான். நான் ஃபோன் கூட அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், தேவையில்லாமல் கால்ஸ் பேச மாட்டேன், டிவி பார்க்க மாட்டேன், எதுவுமே கிடையாது. நான் இப்போ ஆஃப் கேமரா அப்படியே டோட்டலாக வேறு.
இதுவரையும் நடந்த நேர்காணல்ல உங்களை காயப்படுத்துற மாதிரி எதனா நாங்க எங்க தரப்புல இருந்து எதனா கேள்வி கேட்டோமா, இல்லை உங்களை தூண்டுதல் பேர்லயோ இல்லை ஸ்கிரிப்டாவோ எந்த விஷயம்னா கேட்டிருக்குமா?
இல்லை, நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்கள் என்ன தான் என்னை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கேட்டாலும் நான் எல்லாத்துக்குமே ஸ்மைல் பண்ணிட்டு தான் பதில் சொல்லுவேன். ஏன்னா அது எனக்கு வலிக்காது. ஏன்னா நிறைய காயங்கள் தாண்டி வந்துட்டேன். எனக்கு இதுக்கு என்ன சொல்லணும் என்ன பண்ணணும்னு தெரியாது. நீங்கள் என்னை எதுவும் தூண்டவும் இல்லை, நான் எதுவும் சொல்லவும் இல்லை.
ரொம்ப சிரிச்சுக்கிட்டே வந்து உங்களுடைய அந்த பக்குவம் தான், பல வழிகளை கடந்தவர்களால் மட்டும்தான் இந்த அளவுக்கு பக்குவமாக பேச முடியும். அது உங்களோட பதில இருந்தே தெரியுது. ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நேர்காணல், ரொம்ப ஒரு அருமையான நேர்காணல். நாங்கள் பார்த்த vj kuttyma வேற, இன்னைக்கு ஏன் முன்னாடி உட்காந்துருக்க vj kuttyma வேற. ரியலா இந்த வீடியோ வெளியே வரும்பொழுது இது வாயிலா உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்னு நாங்கள் வாழ்த்துறோம். இன்னும் உங்களோட ட்ரீம், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பல குழந்தைகளை வந்து அனாதை இல்லங்கள்லாம் கட்டி பல பேரை பார்த்துக்கணும்னு சொல்லி எங்களோட ஒயிட் ஹார்ஸ் வாயிலா உங்களை வாழ்த்துறோம். நன்றி.
Thank you.